அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டமர் முன்னால வச்சு செக் பண்ணி கொடுத்தனால எவ்வளோ பெனிஃபிட்டாக அமைஞ்சது இல்லைங்க?
கண்டிப்பா கண்டிப்பாங்கண்ணா.
சரிங்க.
ஏன்னா நம்ம ஆன்லைன் பிசினஸ் பண்றது இல்லைண்ணா. இப்போ வந்து வாட்ஸ்அப் காலில் பார்த்துட்டு நம்ம பணம் போட்டு வரோம், நீங்க மாடு எடுத்து கொடுங்க அப்படின்னு நிறைய கஸ்டமர் ஃபோன் பண்றாங்க.
ம்
நம்ம வந்து அப்படி பண்றது இல்லைங்க. டைரக்டா நேர்ல வந்துட்டு அவங்களுக்கு மனசுக்கு திருப்திகரமா நாலு காம்பு செக் பண்ணி சுழி பாக்குறதுல இருந்து பல்லு பாக்குறது இருந்து தெளிவா செக் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம இங்க ஒரு வீடியோல ஒரு மாதிரி இருக்கும், நேர்ல ஒரு மாதிரி இருக்கும். நம்ம அதை பண்றதே இல்லை.
ம் அண்ணா, நான் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையம் சந்தைக்கு வந்திருக்கோம்.
டைரக்ட். வணக்கண்ணா. ஆமாங்க,
மாடு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஓவராலாக பார்க்கும்போது எல்லாமே நல்லாவே எடுத்து வச்சிருக்கிறீங்க.
கண்டிப்பா.
பியூர் ஹெச்எஃப் வந்து நம்ம நிறையவே போயிருக்கோம் இந்த வாரம்.
ஆமாங்கண்ணா.
இந்த வாரம் கஸ்டமர்லாம் எப்படி வந்திருந்தாங்க, எப்படி அமைஞ்சுதுங்க?
அண்ணா இன்னைக்கு எல்லாமே ஃபார்ம் டைப் தான் வந்திருந்தாங்க.
ஓகே, சரிங்கண்ணே.
மேக்ஸிமம் இன்னைக்கு ஹெச்எஃப்ல தான் அதிகமாக எடுத்திருக்கோம். ஜெர்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு மாடு தான் எடுத்திருக்கோண்ணா.
ஓகேங்க.
இன்னைக்கு ஹெச்எஃப் தான் கொஞ்சம் அதிக லெவலில் எடுத்திருக்கோம்.
சரிங்கண்ணா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மாடு பார்க்கையில ஒவ்வொரு நாளும் நம்ம கறவையை பார்த்து மக்களிடம் வந்து நேரடியாக சந்தைக்குள்ளே வந்து செக் பண்ணி பார்த்து எடுக்கிறது உண்டு.
கண்டிப்பாண்ணா.
இன்னைக்கு வந்து நம்ம கஸ்டமர் எந்தெந்த ஊர்லலாம் வந்தாங்கன்னாங்க, எப்படி வந்திருந்தாங்க?
அண்ணா அண்ணா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாகர்கோயில், தஞ்சாவூர், திருச்சி, அப்புறம் பார்த்தீங்கன்னா கோயில்பட்டி, அப்புறம் கர்நாடகாலேருந்து ஒரு நாலஞ்சு ஊர்லேருந்து வந்திருந்தாங்க.
ஓகேங்க. ம் ம் சரிங்கண்ணே. ஓகேங்க.
இன்னைக்கு மேக்ஸிமம் எல்லா ஊர்லேருந்து வந்திருந்தாங்கன்னா எல்லாம் ஹெச்எஃப்லேயே டாப் குவாலிட்டி தலைச்சின்ன ரெண்டா நீத்து நம்ம எப்பயும் சொல்கிறது தான்.
ஓகேங்க. ஓகேங்க.
மாட்டை லைவாக பாருங்க, இங்கிருந்து பாருங்க மாடு எப்படி இருக்குன்னு.
ஆ சரிங்கண்ணே.
டாப் குவாலிட்டி தான் மாடு எடுத்திருக்கேன். பட்ஜெட் வைஸ்லேயும் எடுத்திருக்கோம், ஹெவி சைஸ்லேயும் இன்னைக்கு மாடு எடுத்திருக்கோம்.
ஆ சரிங்கண்ணே.
அதிகமாக வந்திருந்தீங்கன்னா பார்ட்டி கொஞ்சம் கம்மி தான், வெரைட்டிஸ் இன்னைக்கு கொஞ்சம் நல்லா ஒரு ரேட்டுக்கு அனுசரிச்சு இருந்தது.
சரிங்க. ம் சரிங்க.
இன்னைக்கு மாட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் கம்மி தாங்கண்ணா.
பத்தாயிரம் இருபதாயிரம் கம்மின்னே சொல்லலாம்.
கண்டிப்பாக கம்மிங்க.
கம்மியா? ஆ சரிங்க.
விலைக்கு மாடு இருந்துச்சுன்னா மாடு ஓரளவுக்கு வரத்து கொஞ்சம் அதிகமாகவே இருந்தது.
ஓகேங்க.
அது இருந்தனால மாடு ஓரளவுக்கு எடுத்திருக்கோம்னு வச்சுக்கோங்களேன்.
சரிங்கண்ணே.
திருப்திகரமாக செலக்டட் பண்ணி எடுத்திருக்கோம்.
ஓகே ஓகேண்ணே.
மார்க்கெட் தான் எப்பயுமே பெஸ்ட்டாக இருக்கும்ண்ணா. ஏன்னா கஸ்டமர் சாட்டிஸ்ஃபைட் பண்ணுறது நம்ம மார்க்கெட் மட்டும் தான்.
ஓகேங்க.
ஏன்னா ஒன்று இல்லைன்னா இன்னொன்று.
ம் ம்
இப்போ ஒரு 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 மாடு பார்க்குறீங்கன்னா இப்போ இப்போ ஃபார்மில் பார்க்குறதோட மார்க்கெட்டில் வந்துட்டு ஆப்ஷன் நிறையா இருக்கும்.
ம் ம் வணக்கண்ணே.
இது இல்லைன்னா அது பார்க்கலாம், பிடிச்ச மாதிரி அவங்களுக்கு.
வணக்கம்.
அண்ணா, நம்ம எத்தனை மாடு வாங்கியிருக்கோண்ணே இன்னைக்கு?
மொத்தம் அஞ்சு மாடு.
ஓகேங்க, அஞ்சு மாடு வாங்கியிருக்கோம்.
ஆ
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டாப் சைஸா ஹெவி சைஸான குவாலிட்டியா வாங்கியிருக்கீங்க.
ம்.
எந்த ஊர்ல இருந்து வந்துருக்கிறீங்க நீங்க?
நம்ம கர்நாடகா பார்டரு, கேரளா, பாயார், மேங்களூர் பக்கத்துல, மேங்களூர் பக்கத்துலேருந்து வந்தது.
ஓகேங்க. ஆ கேரளால இருந்து வந்துருக்கிறீங்க. ம் ஓகேங்க. தேர்வு எல்லாம் எப்படி இருந்துச்சு இன்னைக்கு? வந்து சந்தை நிலவரங்கள் எப்படி இருந்துச்சு? தேர்வு முறையெல்லாம் எப்படி இருந்துச்சு?
சந்தை കുറച്ച് ആള് கொஞ்சம் கம்மி இது கண்டிட்டு பரவாயில்ல.
ஆ
பசு எல்லாம் நல்ல ப- பசு வந்துச்சு.
ஆ வெளியெல்லாம் கொஞ்சம் நல்லா கம்மியாகவே கிடைச்சிருக்கு இன்னைக்கு.
കുറച്ച് ആ
ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்த மாடு வந்து டாப் சைஸாக டாப் குவாலிட்டியாகவே இருக்கு.
ம்
அதாவது மாடு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்த அந்த அஞ்சுமே பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு ஹெவி ஹெவி சைஸாகவே சொல்லலாம்.
ம்
இன்னைக்கு இதெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு போகிறனால ஃபார்மில் எப்படி ஃபார்ம் ஃபார்ம் ரேஞ்ச் போகிறீங்களா இல்லை எப்படிங்க?
ம் ஃபார்ம் ரேஞ்சில் நம்ம நம்ம கிட்ட இப்போ பன்னிரெண்டு மாடு இருக்குது.
ஃபுல்லாமே. ஓகே
என்ன இப்போ இது அஞ்சுக்கு விட்டா பதினேழு ஆகுது.
ஓகேண்ணே.
அந்த அந்த இதில்
அதாவது நீங்கள் எவ்வளோ நாள் அண்ணனை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்க?
ஒரு ஆறு மாதம் ஆறு மாதம் முன்பே ஃபாலோ பண்ணிட்டு வரணும் வரணும்னு வர ஆகல.
ஓகே,
அப்போ இന്ന് கிடச்சிட்டு அது வந்து ஆ ஆ
இப்போதான் டைம் கிடச்சிருச்சு. டைம் கிடச்சோன்னா வந்துட்டீங்க. சரிங்க. இந்த அஞ்சுமே வந்து இதோட குவாலிட்டி எப்படி அமைஞ்சுது எப்படிங்க?
எல்லாம் டாப் குவாலிட்டியில் இருக்குது.
ஆ
ஒரு இருபத்தஞ்சி முப்பது பால் கறக்கும்.
ம் ம் உங்களோட அனுபவத்திலே சொல்றீங்க, உங்களுக்கே தெரியும் அப்படிதானேங்க?
ஆ ரொம்ப ம் ம்
சரிங்க சரிங்க. இப்போ அண்ணங்கிட்ட வந்து எடுத்ததுல ரொம்ப திருப்திகரமாக அமைஞ்சிருச்சா?
திருப்தி திருப்தி.
ஓகேங்க ஓகேங்க. ரொம்ப நன்றிங்க.
ஓகே.
வணக்கம்ண்ணே.
வணக்கம்ண்ணே.
அண்ணா நம்ம எந்த ஊர்லேருந்து வந்துருக்கோண்ணே?
தஞ்சாவூர்லேருந்து வரோம்ண்ணே.
சரிங்கண்ணே. எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்க?
நாலு மாடு வாங்கியிருக்கோம்ண்ணே.
ஓகே. அண்ணங்கிட்ட வந்து செலெக்ஷன் பண்ணியிருக்கீங்க, நாலுமே ஹெச்எஃப் தான்.
ஹெச்எஃப் தான்.
பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக என்ன பட்ஜெட்டில் எடுத்தீங்கண்ணே?
நாங்கள் எதிர்பார்த்து வந்தது ஒரு ரூபா மணி எதிர்பார்த்து வந்தோம்.
ஓகே.
ஒரு பத்து ரூபா கம்மியாக கொடுத்துருக்காங்க, தொண்ணூறுவா கொடுத்துருக்காங்க ரேட்டு.
ஓ, அப்படின்னா விலை கம்மி தான் இன்னைக்கு.
விலை கம்மியாக தான் வந்திருக்கு, பரவாயில்ல, கம்மி தான்.
கன்ஃபார்மாக இன்னைக்கு விலை கம்மி தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விலை கம்மிங்கிறனால வந்து மக்களுக்கு வந்து கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும்.
ஆமாம்.
விலை கம்மிங்கிறனால குவாலிட்டி கம்மியாச்சா?
இல்லை இல்லை, மாடு நல்ல தரமாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் உங்க மனசுக்கு பிடிச்சிருக்கு.
இப்போ பிடிச்சிருக்கு, மனசுக்கு பிடிச்சிருக்கு.
ஓகேங்க. இப்போ தஞ்சாவூர்லேருந்து வந்துருக்கிறீங்க, எத்தனை பிளான் பண்ணியிருக்கிறீங்க நீங்கள் இப்போ?
ஆ இப்போதைக்கு ஒரு நாலு வாங்கியிருக்கோம்னா திரும்ப அடுத்த வாரம் வரும், இன்னும் நாலு வாங்கணும், வாங்க வேண்டியது.
ஓகே, இன்னும் நாலு வாங்க வேண்டியது இருக்கு. ஓகேங்க. மொத்தம் எட்டு மாடா பிளான் பண்ணியிருக்கிறீங்க.
எட்டு மாடு.
நீங்கள் ஃபார்ம் டைப் போறீங்களா இல்லை எப்படிங்க?
ஆமாங்க. இல்லை, பாம்பு தான் போல வரும்.
ஓகேங்க. ஒவ்வொரு நாள் என்னென்ன கறவை கேட்டிருந்தீங்க, என்ன மாதிரி?
நாங்கள் எதிர்பார்த்தது இருபது இருபது எதிர்பார்த்தோம்.
ஓகே.
அதே ரேட்டு தான் வாங்கி கொடுத்துருக்காங்க, பிரச்சனை இல்லை.
ஆ பிடிச்சிருக்கு, திருப்திகரமாக அமைஞ்சிருச்சு.
மனசு பிடிச்சிருக்கு, திருப்தியாக அமைஞ்சிருக்குது.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கறவையில வந்து பார்த்து எடுத்து கொடுப்பாங்க.
ஆமாம்,
அண்ணன் என்னென்னலாம் நமக்கு செக் பண்ணி கொடுத்தாங்க? சுழி பார்த்தாங்களா இல்லை எப்படி எப்படிங்க?
எல்லாம் தெளிவாக பார்த்து கொடுத்துருக்காங்க.
ஆ ம்
சொல்லி பார்த்துருக்காங்க, கறவை பார்த்துருக்காங்க. நாங்கள் எதிர்பார்த்த தலைச்சங்கன்னு ரெண்டு எதிர்பார்த்துருக்கோம், அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டு மாடு ரெண்டு வாங்கி கொடுத்துருக்காங்க.
ஓகே ஓகே.
பிரச்சனை இல்லை, அமைஞ்சிருக்கு.
திருப்திகரமாக அமைஞ்சிருச்சு. ஓகேங்க, ரொம்ப நன்றிங்க.
நன்றிண்ணா.
சூப்பர்.
ஆ வணக்கங்கண்ணா. வணக்கம்.
ஆனால் நம்ம எத்தனை மாடு வாங்கியிருக்கோங்க இன்னைக்கு?
ஒரு மாடு வாங்கியிருக்கிறேங்க.
ஒன்று. அதாவது இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் எப்படி அமைஞ்சது? ஒரு மாடு வாங்கியிருக்கீங்க, ஒரு ஹெச்எஃப்ல சூப்பராகவே வாங்கியிருக்கீங்க.
ஆ
எவ்வளோ நாளில் கண்ணு போடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கண்ணே?
ஒரு இருபது நாள் சொன்னாருங்க.
ஓகே, இருபது நாள். நல்ல ஒரு குவாலிட்டியாக இருக்குது.
ஆமாங்க.
பார்க்கவே நல்லா மடி செட்லாம் சூப்பராகவே இருக்குது.
ஆ
இன்னைக்கு ஆவரேஜாக சந்தையோட நிலவரங்கள் எப்படி இருந்துச்சு? மாடுகள் எப்படிலாம் தேர்வு செஞ்சீங்க? என்ன கேட்டு வந்தீங்க ஃபர்ஸ்ட்?
இல்லைங்க.
மாடு ஹெச்எப்பில் தெளிவான மாடாக வேணும்னு வாங்கி
ம் கர கறவையில் என்ன கேட்டிருந்தீங்க எப்படிங்க?
கறவை பத்து பத்து வேணும்னு கேட்டேன்.
ஓகே. இது தலைச்சன் தானா?
ஆமாம் சார்.
தலைச்சன். தலைச்சன்லேயே நல்லா பார்க்கவே நல்லா ஒரு லுக்கு, சூப்பர் லுக்கு, நல்ல ஒரு தெளிவாக இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அண்ணனை எவ்வளோ நாளாக ஃபாலோ பண்ணியிருந்தீங்க? எப்படி?
நாங்கள் ஒரு ஆறு மாதம் யூடியூப்பில் ஃபாலோ பண்ணோம்.
ஆ
அப்புறம் இன்றைக்கி தான் டைரெக்டாக வந்து கான்டாக்ட் பண்ணி வந்திருக்கோம்.
நேரடியாக வந்தாச்சு.
ம்
வந்து ஒரு மாடு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்து வாங்கிடலாம் அப்படின்னு பண்ணியிருக்கிறீங்க. இது போக அடுத்தடுத்து அண்ணன்கிட்ட வாங்க வாய்ப்பு இருக்கா எப்படிங்க?
கண்டிப்பாக அண்ணன் வச்சு தான் வாங்குவோம்.
இந்த ஃபுல்லாகவே அண்ணன் தான்.
ஆமாங்க.
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்க. சூப்பர்.
நன்றி.
இது உங்களுக்கு திருப்திகரமாக அமைஞ்சிருச்சு.
ஆமாங்க,
ஓகேங்க. இந்த மாதிரி வேற வச்சிருக்கிறீங்களா இல்லை எப்படிங்க?
இருக்குது இருக்குது. ஆ.
ஓகேங்க.
ஆ சொல்லுங்கள்.
அண்ணா வணக்கங்க.
வணக்கம்ண்ணா.
அண்ணா நம்ம எந்த ஊர்லேருந்து வந்துருக்கிறீங்கண்ணே?
நாகர்கோயில்ண்ணா.
சரிங்க. எத்தனை சூஸ் பண்ணியிருக்கீங்கண்ணே?
இப்போ அஞ்சு எடுத்துருக்கோம்.
அஞ்சு மாடு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்.
அஞ்சுமே வந்து பார்த்தீங்கன்னா எது எதுன்னு காட்டலாமா?
ஆ என்ன இருக்குது? இந்த நாலு ஹெச்எஃப், ஒரு ஜெர்சி.
இந்த நாலு ஹெச்எஃப். சரிங்க. இது ஒன்று ஜெர்சி ஒன்று வாங்கியிருக்கீங்க.
அந்த ஜெர்சி
நாகர்கோயிலேருந்து வந்துருக்கிறீங்க.
பெரிய ஒரு லாங் ட்ராவல் பண்ணி வந்துருக்கிறீங்க.
ஆமாண்ணா.
அண்ணனை எவ்வளோ நாளாக ஃபாலோ பண்ணீங்க, எப்படி அமைஞ்சுதுங்க?
யூடியூப்பில் ரெண்டு மாதமாக நான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தேன்.
ஓகேங்க.
ஃபாலோ பண்ணிட்டு தான் பேசிட்டு வந்தோம்.
அண்ணன் என்ன என்ன மாதிரி கறவை கேட்டிருந்தீங்க, என்ன மாதிரி மா- மாடு கேட்டிருந்தீங்க?
இல்லை, அவங்க வந்து சென மாடு தான் கேட்டிருந்தோம்.
ஓகே.
பதினஞ்சுலேருந்து பதினஞ்சு லிட்டர்லேருந்து இருபது லிட்டர் வர மாதிரி கேட்டிருந்தோம்.
ஆ
ஒரே ஒரு ஜெர்சி மட்டும் ஒன்று தனியாக கேட்டிருந்தோம்.
ஓகேங்க.
ஹெச்எஃப்ல வந்து நாலு.
எல்லாம் திருப்திகரமாக அமைஞ்சிருச்சா?
ஆ, எல்லாம் திருப்தியாக இருந்துச்சு.
இது இது இந்த ஃபர்ஸ்ட் மாடு நமக்கான இந்த நாளும்.
இந்த இதுண்ணா, இந்த நாலு. ம்,
ஓகேங்க. இப்போ ஏன் கொஞ்சம் ஷார்ட் பிரீடாகவே தேர்வு செஞ்சுருக்கீங்களே, என்ன காரணம்?
நாங்கள் அது வச்சிட்ருக்கோம்.
ஓகே.
ஸோ அதே போலவே வேணும் அப்படின்னு சொல்லி தான்.
கிளைமேட் அடாப்ஷன், கிளைமேட்டுக்காக இந்த இது கரெக்டாக இருக்கும்.
ஆமாம், எங்கள் ஏரியாவுக்கு கிளைமேட்டுக்கு கரெக்டாக இருக்கும். ஆமாம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் வந்து பார்த்தீங்கன்னா சந்தையில் வந்து நிறைய நண்பர்கள் வந்து மாடுகள் வாங்குறாங்க. நீங்கள் வந்து சூஸ் பண்ணையில் அண்ணன்கிட்ட என்னெல்லாம் கேட்டிருந்தீங்க?
அண்ணங்கிட்ட இல்லைண்ணா, நல்ல ப்ரீடு வேணும், ஒரிஜினலாட்டு ரேட்டும் ஓரளவு நெகோஷியபுளாக இருக்கணும், அந்த மாதிரி தான் கேட்டிருந்தோம்.
ஓகே. ஆ ஆ தெளிவாக கேட்டிருந்தீங்க.
நல்லா பால், ஆமாம், நல்லா பண்ணி கொடுத்தாங்க.
முடிஞ்ச அளவு நல்லா பண்ணி கொடுத்துட்டாப்புல. சரிங்க சரிங்க. திருப்திகரமாக அமைஞ்சிருச்சு.
ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு.
ஓகே, ரொம்ப நன்றிங்க. சூப்பர்.
Thanks.
வணக்கங்க.
ஆ சொல்லுங்கள். வணக்கம்.
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஊர்லேருந்து வந்திருக்கோம்?
Thoothukudi மாவட்டம் கோயில்பட்டி.
ஓகேங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சந்தைக்கு வந்துருக்கிறீங்க, ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையம் சந்தைக்கு வந்திருக்கீங்க.
ஆ
நம்ம தூத்துக்குடியிலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செவல மாடுகள், அதாவது ஹெச்எஃப் மாடுகள் நிறைய கிடைக்கும். அதெல்லாம் விட்டுட்டு எப்படி அண்ணனை தேடி வந்தீங்க?
இல்லை, வீடியோ அவர் இதை யூஸ்வலாக பார்ப்பேன் நான்.
ஓகேங்க.
பார்த்ததில் வந்து எனக்கு ஒரு திருப்தி இருந்தது. அதை சரி கால் பண்ணி பேசினேன்.
ம் ஓகே
வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். வந்தேன், நல்லபடியாக பண்ணி கொடுத்தாரு. ஒரு மூணு மாடு வாங்கி.
ஓகேங்க. வீடியோ பார்த்து இம்ப்ரெஸ் ஆயிட்டீங்க.
ஆ ஆமாம், வீடியோ பார்த்து இப்போ அவரோட பேச்சுக்கள் எல்லாமே.
வீடியோ பார்த்து இம்ப்ரெஸ் ஆகி வந்திருக்கிறீங்க. ஆ பேச்சுக்கள் பிடிச்சிருந்துச்சு.
ஆ
ஓகேங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செவலையாவே எடுத்துருக்கிறீங்க. இது வந்து எதுக்காக, கிளைமேட்டுக்காகவா எப்படிங்க?
இல்லை, ஏற்கனவே வந்து ஃபார்மில் வந்து ஹெச்எஃப் இருக்குது இருக்குது அதனால் இது பண்ணி
ஓகே. ஓ சூப்பர். எத்தனை மாடு வச்சு ஒரு ஃபார்ம் ரன் பண்றீங்க?
ஒரு டுவெல் இருக்குது, பன்னிரெண்டு இருக்குது.
பன்னிரெண்டு மாடு. ஓகேங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கருங்கல்பாளையம் சந்தைக்குன்னு சொல்லி வந்திருக்கிறீங்க. அதாவது ஒரு லாங் டிராவல் பண்ணி வந்திருக்கீங்க. எப்படி அண்ணனை காண்டாக்ட் பண்ணீங்க? எப்போலேருந்து அண்ணன்கிட்ட பேசிட்டு இருக்கிறீங்க?
நான் ஒரு த்ரீ மந்த்ஸாக வந்து அவரோட வீடியோ பார்க்குறேன்.
ஓகேங்க.
ஒரு மூணு நாளைக்கு முன்னால் கால் பண்ணேன் கால் பண்ணேன் இந்த இந்த சந்தைக்கு வாங்க சார், நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னாரு.
ஆ மூணு நாளைக்கு முன்னாடி கால் பண்ணியிருக்கிறீங்க. ஆ ஓகேங்க.
உடனே நேற்று காலையில் மூணு மணிக்கு வாங்கன்னு சொன்னார்.
ஓ சூப்பர்.
ஆமாம், மூணு மணிக்கு கரெக்டாக வந்தோம்.
ஆ
வந்தோடனே ஒரு நாலரைக்குள்ளே எல்லாம் முடிஞ்சிருச்சு.
ஐயா, இப்போ உங்க அனுபவத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்க நிறைய பேரை பார்த்துருப்பீங்க. அதுல நீங்க அண்ணனை சூஸ் பண்ணதுக்கு காரணம் என்ன காரணம்?
அவர்கிட்ட வந்து ஒரு உண்மை இருக்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணேன்.
ஆ ஆ நீங்க நேர்ல வந்து பார்த்ததுக்கு அப்புறம் அவங்க எப்படி பழகிக்கிட்டாங்க உங்ககிட்ட?
அதனால தான் நல்ல விதமாக பழகினார், நல்ல விதமாக பழகினார்.
ஓகேங்க. ஆ
நல்லா பேசினார், நல்லா அது மாதிரி பண்ணி கொடுத்தாரு.
ஆ நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது.
ஆ பக்காவாக ரெஸ்பான்ஸ்.
ஆ பக்காவா ரெஸ்பான்ஸ் பண்றாங்க.
ஆ
சரிங்க. அதாவது ஏன்னா பாத்தீங்கன்னா உங்க அனுபவத்துல வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஏற்கனவே மாடு வச்சிருக்கிறீங்க, இங்க மாடு வந்து தேர்வும் செஞ்சிருக்கிறீங்க. என்னெல்லாம் ஃபர்ஸ்ட் கேட்டு வந்தீங்க?
எதை
சில பேர் சுழி பார்ப்பாங்க, சில பேர் வந்து பாத்தீங்கன்னா கறவை மட்டும் இருந்தா போதும்பாங்க, சில பேர் வந்து தலைச்சம் ஈத்து தான் வேணும்பாங்க.
இப்போ நம்ம வந்து கமர்ஷியலாக பண்ணுறதுனால கறவையை தான் பார்த்தோம்.
ம்
சுழியெல்லாம் பார்க்கல. சுழி நாட்டு மாடுகளில் பார்த்தாங்க ஆரம்ப காலத்தில்.
சுழி தேவையில்லை,
இப்போ உள்ளதெல்லாம் சுழி பார்க்கணும் அவசியம் இல்லை நான் நினைக்கிறேன்.
பாக்குறது இல்ல. ஓ, நீங்க நினைக்கிறீங்க. ஏன்னா உங்க வயசு அனுபவத்துக்கு வந்து நீங்க சொன்னீங்கன்னா இன்னும் அடுத்த வர்ற ஜென்ரேஷன் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் மாற வாய்ப்பு இருக்கு.
ஆமாம்,
அதுக்காக சொல்றேன். ஏன்னா ஒரு நல்ல மாடு எடுத்துட்டு போய் இருக்கிறதுக்கு பதில் இதுல சுழி தப்பா இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு குழந்தைய விட்டுட்டு போன மாதிரி இருக்கும்.
அதான் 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 கமர்ஷியலாக நம்ம வந்துட்டோம்.
ம்.
அப்போ அந்த கமர்ஷியல் தான் நம்ம பார்க்கணும்.
ஆ.
இப்போ கறவை எப்படி இருக்குது, அதிகமாக இருக்கா அப்படின்னு சொல்லி தான் பார்க்க வேண்டியிருக்கு.
ஆ. ஆ.
இப்போ ஃபார்ம் வச்சுருக்கோம், ஃபார்மில் நல்லா போயிட்டுருக்கு.
ஓகேங்க, ஓகேங்க.
இப்போ இது நல்லா பிரமாதமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன்.
ஓகே, ஓகே, ரொம்ப நன்றிங்கய்யா.
ஆ ஓகே ஓகே.
சூப்பர். சரி, வணக்கம்ண்ணே.
அண்ணா வணக்கம்ண்ணா.
ஆனா ஒரு அஞ்சு மாடு பாத்தீங்கன்னா ரொம்பவே டாப் குவாலிட்டியா நல்ல ஒரு ஜெய்ஜாண்டிக் லுக்கில் இருக்கு.
ஆமாங்கண்ணா.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா இது எல்லாம், எல்லாம் எந்த ஊர் போகுது, எப்படிங்க?
அண்ணா இந்த அஞ்சு மாடு பார்த்தீங்கன்னா காசர்கோடு போகுதுங்கண்ணா. அவங்க ஃபார்ம் டைப் கேட்டிருந்தாங்க.
ஓகேங்க. ம்.
ஒரு மாடு ஒன்று ஆவரேஜாக இருபது லிட்டருக்கு மேலே கெப்பாசிட்டியில் கேட்டிருந்தாங்க.
ஓகேங்க.
இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மாடு கண்ணு மாடு, மூணு மூணு மாடு சென மாடுங்கண்ணா.
ஓகேங்க.
ஆவரேஜாக இந்த மாடு பார்த்தீங்கன்னா ரெண்டா நீத்துங்கண்ணா. கொம்பு டைப்ல அமைஞ்சிருக்கு.
ஓகே. ம்.
இது பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு லிட்டர் கறவை வருங்கண்ணா. ஜெகஞ்சாண்டிக்கான மாடு. மடி செட்டு பாருங்க, சக்கத்தையான மடி செட்டுனா ஒரு கறவை பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் பக்காவாக கறக்கும்.
ஆ.
கேரண்டி சொல்லி கொடுக்கலாம்.
இருபத்தஞ்சு. ஆ, ம்.
மாட்டுக்காரர் ஒரு முப்பது லிட்டருக்கு மேலே சொன்னார், அவ்வளோலாம் வேண்டாம், ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் சொல்லி கொடுக்கலாங்க. கொம்பு டைப் அமைஞ்சிருக்கு. எல்லா கிளைமேட்டும் அடாப்டேஷன் ஆகும்.
ம்.
எஸ்என்எஃப் ஃபேக்டும் அருமையாக இருக்கும்ண்ணா.
ஓகேங்க.
இது பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல மொட்டை டைப்பு கண்ணு போட்டிருக்குண்ணா. நைட்டு தான் கண்ணு போட்டிருக்கு.
ஓகேங்க.
சீம்பால் மடிங்க.
ஆ.
ஒரு ஆவரேஜ் இருபது லிட்டர் கறக்குங்கன்னா அடிக்கு ஒரு காம்பு. ஃபார்ம் டைப்ல தான் கேட்டிருந்தாங்க. அஞ்சு மாடு ஒரே கஸ்டமர் தான் எடுத்து கொடுத்துருக்கேன்.
ஆ.
ஒரே கஸ்டமருக்கு போதும் அஞ்சு மாடும்.
ஆ. ஓகேங்க.
அப்புறம் இது பார்த்தீங்கன்னா ஆறு பல்லு ரெண்டாம் நீத்து மாடுங்கண்ணா.
ம்.
இது பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் இருபது லிட்டர் கறக்கும். நல்ல குவாலிட்டியான மாடு, வெயிட் மாடு, எல்லாம் கிராஸ்லேயே வெயிலுக்கு அடாப்டேஷன் ஆகிற மாதிரி எடுத்து கொடுத்துருக்கு.
ம். ம்.
இது பார்த்தீங்கன்னா கொம்பு டைப்ல அமைஞ்சிருக்குன்னா.
ஓகேங்க.
இது பார்த்தீங்கன்னா கண்ணு காலக்கண் போட்டிருக்கு. இது பார்த்தீங்கன்னா அடிக்கு ஒரு காம்பு, இருபது லிட்டருக்கு மேலே தான் கறக்கும்னா.
சரிங்க.
ஆவரேஜா ஒரு நூறு லிட்டர் பக்காவாக கறக்கணும்.
அஞ்சு மாடும் சேர்த்து நூறு லிட்ரு.
ஆமாங்கண்ணா. ஆவரேஜா இருபது லிட்டர் தான் சொல்லியிருக்கேன், அதுக்கு மேலே தான் கறக்கும்.
ஆ. ஆ.
அஞ்சு மாடு சேர்ந்து ஒரு நூறு லிட்டர் கேரண்டியாக கறக்கும்.
ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா மேக்சிமம் வந்து இப்போ நம்ம மாடு தேர்வு செய்யணும் அப்படின்னு சொன்னா இப்போ சந்தையில வந்து தேர்வு செய்யறதுக்கு உண்டான ரீசன் என்னங்க?
ஆ ஆமாங்க ஆனால் இப்போ சந்தையில் வந்து தேர்வு செய்யறது என்னன்னா நம்மளுக்கு வந்து ஆப்ஷன் வந்து நிறையா இருக்கும்ண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான மாடு வருதுங்கண்ணா நம்ம மார்க்கெட்டில்.
ம். சரிங்க.
கஸ்டமருக்கு பிடிச்ச மாதிரி சாட்டிஸ்ஃபைடு பண்ணுறது ஈரோடு மார்க்கெட் மட்டும் தாங்கண்ணா.
சரிங்க.
வார வாரம் வியாழக்கிழமை அன்னைக்கு ஈரோடு கருங்கல்பாளையம் மாடு சந்தையில் நம்ம ரெகுலராக மாடு எடுத்து கொடுத்துட்டு இருக்கோம்.
சரிங்க.
மக்களுக்கு தகுந்த மாதிரி அவங்க ஃபார்ம் டைப் ஆகட்டும், வீட்டு யூஸ் தேவைப்படுறவங்களாகட்டும், அவங்களை எப்படினாலும் நம்ம மாடு செலக்ட் பண்ணி எடுத்து கொடுத்துருக்காங்கண்ணா.
ஆ. ம். ஏன்னா இன்னைக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இருபதாயிரம் ரூபாய் கம்மி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க.
கண்டிப்பா இன்னைக்கு மாட்டுக்கு விலை கம்மியா இருக்கனால தான் இவ்வளோ இவ்வளோ மாடு எடுத்திருக்கோம்னா மாடு நல்ல மாடா செலக்ட் பண்ணி எடுத்திருக்கோம்.
ஆ. ஓகேங்க. ஆ.
இன்னைக்கு பட்ஜெட் வைஸ்ல இருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் எடுத்திருக்கேன். இன்னைக்கு ஸ்டார்டிங் ரேட் பாத்தீங்கன்னா ஒரு நாற்பதாயிரத்துல இருந்து ஒரு லட்சம் ரூபா வரைக்கும் இன்னைக்கு மாடு எடுத்திருக்கோம்.
ஆ. ஏன்னா இப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்போ நம்ம ஒரு பத்து மாடு மட்டும் இருக்குது அப்படின்னா அந்த பத்து மாடு மட்டும் நம்ம செலக்ட் பண்ணணும்.
ம் கண்டிப்பாண்ணா.
அதுவும் பாத்தீங்கன்னா ஃபிக்ஸட் ரேட் ஆயிரும்.
கண்டிப்பா கண்டிப்பா
இப்போ வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருபதாயிரம் ரூபாய் கம்மிங்கையில மக்களுக்கு இன்னைக்கு வந்திருந்தாங்கன்னா ஒரு லாபம் அப்படிங்கிற மாதிரி கிடைச்சு.
கண்டிப்பா நம்ம ரேட்டுக்கு தகுந்த மாதிரி தான் மாடு வாங்கணும். இப்போ வந்து ஃபிக்ஸட் ரேட்லாம் கிடையாது.
ம்.
இப்போ மார்க்கெட்ல ஒரு லட்சம் சொல்றாங்கன்னா அந்த மாடு நமக்கு உண்டான ரேட்டுக்கு மட்டும் தான் நம்ம வாங்கி கொடுப்போம்.
ம். ம். ம்.
ஒரு லட்சம் சொல்றாங்கன்னா ஒரு லட்சத்துக்கே நம்ம வாங்க போறது இல்ல.
ம்.
மாட்டுக்கு என்ன கெப்பாசிட்டியோ, மாட்டுக்கு என்ன விலையோ, எவ்வளவு பால் வருமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கணக்கு போட்டு தான் வாங்கி கொடுப்போம்.
ம்.
வர கஸ்டமர் சாட்டிஸ்ஃபைட் ஆகிட்டு தான் போறாங்க.
ம்.
திருப்திகரமா பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ம்.
கஸ்டமர் விருப்பத்துக்கு விட்டுறதை நான் அவங்களுக்கு பிடிக்கிற மாடு மட்டும் தான் வாங்கி தரோம்.
ஃபார்முக்கு தேவைங்கிறதுனால சுழி பாக்குறது இல்ல.
கண்டிப்பாண்ணா.
ஒவ்வொரு ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு மாடுலையும் வந்து பாத்தீங்கன்னா புது புது அனுபவம் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பாண்ணா. கண்டிப்பா.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த மாடுகள் வாங்கையில வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஃபுல்லாக கிளியராக செக் பண்ணி வாங்குவீங்க அப்படிங்கிற மாதிரி இந்த கோயில்பட்டி கஸ்டமர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பன்னெண்டு மாடு வச்சிருந்தாலும் அண்ணங்கிட்ட மாடு வாங்கணும் அப்படின்னு சொல்லி வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ம் கண்டிப்பா கண்டிப்பாங்கண்ணா. கண்டிப்பா கண்டிப்பாங்கண்ணா.
பேச்சில் உண்மை இருந்துச்சு அப்படின்னு சொல்லி அப்படி உங்களை நம்பி ந- வர்றவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க.
கண்டிப்பாண்ணா. கண்டிப்பாண்ணா.
அவங்களுக்கு என்னென்னலாம் கேட்குறாங்க, என்னென்னலாம் பண்ணி கொடுத்துருக்கீங்க?
அண்ணா வர கஸ்டமர் நம்ம திருப்திகரமா ஃபோன்ல பேசினாலும் ஃபோன் பண்ணி அட்டன் முடியாத பட்சத்துக்கு வந்து வாட்ஸ்அப்ல வாய்ஸ் மெசேஜ் பண்ணலாங்கண்ணா.
ஓகேங்க.
நேர்ல வர கஸ்டமருக்கு நம்மளுக்கு என்ன பட்ஜெட்ல வேணும், என்ன கறவையில வேணும், என்ன கிளைமேட் நம்ம தரவா ஃபர்ஸ்ட் கேட்டுக்கிறது.
ஓகேண்ணே.
இப்போ மார்க்கெட்ல வந்து பொறுத்த வரைக்கும் ஆப்ஷன் நிறைய இருக்கும்னா வர கஸ்டமர் திருப்தியா மாடு எடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்மளுக்கு ஓப்பன் வியாபாரம் எப்பயுமே பாத்தீங்கன்னா அவங்க பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்க கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி மாடு பண்ணிட்டு கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா.
ம் ம் ம்
நம்ம தேவைப்படுறவங்க மாடு தேவைப்படுறவங்க எப்பனாலும் நம்மள கான்டாக்ட் பண்ணி வரலாங்கண்ணா.
ம்
கால் பண்ணி எடுக்க முடியாத பட்ஜெட்ல வாட்ஸ்அப்ல வாய்ஸ் மெசேஜ்.
அதாவது நாற்பதாயிரம் ரூபாயில இருந்து ஸ்டார்டிங்.
ஸ்டார்டிங் நாற்பது ரூபாயில இருந்து ஒரு லட்ச ரூபா வரைக்கும் இருக்குதுங்கண்ணா.
சரிங்க சரிங்க.
நாற்பது ரூபாய்க்கு கேட்டாங்கன்னா நாற்பது ரூபாய்க்கு உண்டான வீட்டு செலவுக்கு மட்டும் தான் வருங்கண்ணா.
ஓகேங்க.
ஒரு மேக்ஸிமம் ஒரு எழுபது ரூபா எண்பது ரூபா போட்டால் தான் ஃபார்ம் டைப் ரன் பண்ண முடியுங்க.
அதாவது நம்ம உண்மையை சொல்லிட்டா அது கரெக்ட் என்னங்க, சொல்லி எடுத்து கொடுத்துட்டா அது கரெக்டாக முடிஞ்சிடும்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பாங்க.
சரிங்க, அடுத்தவங்க சந்திக்கலாண்ணே.
ஓகே கண்டிப்பாண்ணா.
ரொம்ப நன்றிங்க.
நன்றி.
சூப்பர். சரிங்க.